ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் உங்களது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்றிருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, சென்ற ஆண்டு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ற ஆண்டு ஏதோ நல்லது நடக்கும், வேலை கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு காத்திருந்தது தான் மிச்சம். வீடு கட்டலாமான்னு முயற்சி பண்ணீங்க, முடியல. பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணும், இப்படி பலவாறாக முயற்சி பண்ணீங்க. ஆனால் ஏதாவது ஒரு முயற்சி சக்ஸஸ் ஆச்சா அப்படின்னா அதுதான் அங்கே ஒரு நிலை. கடந்த ஆண்டு எதிர்பார்த்து காத்திருந்தது தான் மிச்சமாக இருந்தது. நல்லது நடக்கு நடந்ததா அப்படின்னா உங்கள் எதிர்பார்ப்புக்கு நல்லது நடக்கவில்லை. சரி, இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்குமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டி எண் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வருகிறது. ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கக்கூடிய நிலை. அப்போ மற்றவங்க சாதிக்க மாட்டாங்களா? எல்லாருமே சாதிப்பார்கள். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி, மேல மேஷராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் ஏழரை சனி போய் கொண்டிருக்கிறது. ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா டிசம்பர் கடைசி வாரம் தாங்க ராகு கேது பெயர்ச்சி. அப்போ டிசம்பர் அப்படின்னும் போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு இங்கே தான் இருக்கார். கும்பத்தில் தான் ராகு, சிம்மத்தில் தான் கேது. அதனுடைய பலனை நம்ம ஆண்டு பலனை நம்ம சொல்ல போகிறோம். குரு பகவான் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த ஆண்டு மூணு ராசிகளில் சஞ்சாரம் செஞ்சு பனிரெண்டு ராசிகளுக்கும் பலனை வழங்க இருக்கிறார். மே மாதம் வரைக்கும், ஜனவரி முதல் மே மாதம் வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுனத்தில் இருந்து பலனை தர இருக்கிறார். ஜூன் இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் கடகத்தில் உச்ச நிலை பெற்று பலனை தரப்போகிறார். அக்டோபர் பதினாலு முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் வருட இரு இறுதியில் வரைக்கும் சிம்மம் சென்று பலனை தர இருக்கிறார் குரு பகவான். அதிசாரம் பெற்று போகிறார். இப்போ குரு பகவான் மூணு ராசிக்கு இடம்பெயர்ந்து சென்று பலனை தரக்கூடிய நிலை. ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் கடைசி, அதாவது முதல் வாரம் தான் இருக்குது. அதனால் மேக்சிமம் நம்ம ராகு கேதுவை பலனை எடுத்துக்கலாம். இந்த ஆண்டு சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. இப்படி ஆண்டு கிரகங்கள் நல்ல பலனை தருமா? சென்ற ஆண்டு புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு கிடைச்சதே ஒழிய நிறைய பேருக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக அமையலை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு நினச்சிங்க, எதுவும் நடத்த முடியல. வருமானத்தில் சரியான ஒரு நிலை இல்லை, வருமானத்தில் தடை இருந்தது. வரக்கூடிய காசு பணம் குடும்ப செலவு மெயின்டெனன்ஸுக்கு சரியாக இருந்தது. ராகு கேதுக்கள் அவருடைய பங்குக்கு ஒரு கிரகம் நல்லா, அதாவது ஃபேவரபுளாக இருந்தால் இன்னொரு கிரகம் அன்ஃபேவராக மாறிடும் எந்த ஒரு ராசிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் அதனுடைய நிலை சரியாக இருந்ததா அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு மட்டுமே நன்மைகள் தர இருந்தது. இப்போ இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகு கேது ஸ்தான பலம் பார்வை பலம், சனி பகவான் ஸ்தான பலம், அது பார்வை பலம் தீச்சின்னம் தான், தீய பலம் தான் தருவார். குரு பகவான் மூணு ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறதால ஸ்தான பலம் மற்றும் பார்வை பலங்களால் பனிரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய நிலை நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அற்புதமான ஒரு ஆண்டாக விளங்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த கார்த்தி காரியம் கைகூடி வரப்போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. அடுத்த உங்களுடைய முயற்சிக்கு எல்லாம் நன்மையாக நடந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் பயணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த என்னுடைய Sri Ram Astro சேனல் பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைத்திட ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். Happy new year two thousand twenty six. கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? கும்பராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னா, அவிட்டை மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். உங்கள் அத்துணை நல் உள்ளங்களுக்கு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். வாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது கும்பராசி பார்க்கலாம் வாங்க. ஆண்டு கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம பலனை சொல்லிட்டு இருக்கோம். கும்பராசி பொறுத்தவரையிலையும் ஏழரை சனி போயிட்டுருக்கு. அதாவது ராசியில் இது நாள் வரைக்கும் இருந்த சனி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு மேலே மீனத்தில் இருக்கார். அப்போது கிட்டத்தட்ட ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆறு ஆண்டு காலம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் ஒன்றரை வருஷம்தான் பாக்கி இருக்குது இந்த ஏழரை சனி. நம்ம ஆண்டு பலனை சொல்ல போகிறோம். அப்போ இந்த ஓராண்டு முழுவதும் இந்த சனி பகவான் கும்பத்துக்கு பனி இரண்டில் குடும்பஸ்தானத்தில் இருந்து சஞ்சாரம் செஞ்சு பலன்களை தர இருக்கிறார். பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, அதாவது பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு, பத்து வயசு குழந்தை இருக்கலாமல்ல, பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் அக்கறை இருக்காது, நாட்டம் இருக்காது. ஏன்னா இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் மீனத்தில் தான் இருக்க போகிறார். அப்போ ஏழரை சனி கண்டிப்பாக உண்டு. அப்போ சனி பகவானுடைய நிலை எப்படின்னா, குடும்பஸ்தானத்தில் இருக்கு, குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை தரக்கூடியவர் சனி பகவான். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. வாக்கு ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்கள் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணுங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும், தெரியாமலா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னு சொன்னால் எந்த குறையும் இல்லை. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். உங்களை பொறுத்த வரலையும் இந்த சனி பகவானுக்கு சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. அவர் அவர் தர வேண்டிய பலனை ரொம்ப சரியாக தருவார். அவர் மாற்ற முடியாது. சரி, மற்ற அந்த சனி பகவான் பார்வை வேற இருக்குது. ஸ்தான பலம் இதை சொன்னோம். பார்வை பலம் அப்படின்னா நாலாம் இடத்தை பார்க்குறார். நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக மாறுவாங்க. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்குதோ இல்லையோ பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் கண்டிப்பாக ஏற்படும். இந்த நாலாம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இந்த கும்ப ராசியில் பிறந்தவர்கள் மற்ற கிரகங்கள் சா சாதகமாக இருந்து என்னதான் வீட்டில் தேனாறு பாலாறு ஓடினாலும் சுகவாசிகளாக இருக்க முடியாது. ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்தில் ரெஸ்ட் எடுக்க முடியாது அப்படிங்கிற கான்செப்ட். ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம். படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வேண்டிய சூழல் இருக்குது. எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். மற்ற எந்த சுபகிரமும் பார்க்கல. அதனால் எட்டாம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அப்போ நீங்கள் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்காக பரிந்து பேசுறது, கண்ணை மூடிக்கிட்டு நண்பர் உறவினர் அவங்களுக்காக வக்காலத்து வாங்கிறது, அவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போய் கடைசியில் உங்களுக்கு உபத்திரம் வரும் அப்படிங்கிற கான்செப்ட் தாங்க. சார், உங்களுக்கு காசு பணம் இல்லை, நேர விரயம், காசு விரயம், எல்லாம் விரயம் ஆகும். விரயம் ஆயிட்டு போகுது, ஆனால் அசிங்கம் அவமானம் அதுக்கு பரிசாக கிடைக்கும். தேவையா இது? அதனால் ரொம்ப அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. ஆனாலும் மற்றவங்களுக்காகவும் நீங்கள் வந்து உங்களுக்காக நீங்கள் இப்போ கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், வம்பு வழக்குன்னு போ போகிறீங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்காகவும் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க அப்படிங்கிறது தான் நம்ம கான்செப்ட். உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடம் சனி பார்வையில் இருக்குது அப்படின்னு சொன்னாலே அப்போ வந்து உங் நீங்கள் வெளியூர் போகிறீங்க, உங்கள் உடைமைகளை சரிபார்த்து எடுத்து செல்லுங்கள். நீங்களே தவற விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, மிஸ் பண்ணுறதுக்கு, அல்லது வேறு யாராவது அதை களவாடப்படக்கூடிய நிலை இருக்கும், அல்லது வீட்டில் வந்து களவு போகக்கூடிய ஒரு நிலையோடு வரலாம். அப்போது ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு சிலருக்கு கடன் சுமை இருப்பவர்களுக்கு, பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அது இன்னும் அதிகமாகி மன உளைச்சல் அதிகமாகும். அந்த கடனை எப்படி ரீபே பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். இது சனி பகவான் ஆண்டு பலன் கொடுக்கக்கூடிய நிலை. ராகு கேதுக்கள் பொறுத்தவரையிலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் மாதம் முதல் வாரம் தான் பெயர்ச்சி. அப்போ மேக்சிமம் அஃப்கோர்ஸ் பதினோரு மாத காலம் சில்லற அவர் வந்து அங்கே தான் இருக்கார். அப்போ அதிகபட்சமாக வந்து கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் ராசியில் இருக்கிறார். இந்த ராசியில் ராகு இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்திர புத்தியை தராது, ஒரு ஆசிலேஷன் மைண்டு ஏற்படும். ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்தோமா செஞ்சோமான்னு செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெஸ்ட்டு ஓணும், இதை விட பெட்டராக ஓணும் அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி செய்யவே மாட்டீங்க. காலதாமதம் தான் ஆகும். இந்த குண்டக்க மண்டக்கன்றாங்களே, நேற்று நைட்டு ஒன்று சொல்லுவாங்க, நீ காலையில் எழுந்து வேறு ஒன்று சொல்லுவீங்க. இதுதான் நடக்கும். மற்றபடி இதில் அதிகபட்சமாக இந்த ராகுவை குரு ஏழு மாத காலம் பார்க்குறார். முதல்ல மிதுனத்தில் இருக்கிற குரு அஞ்சு மாதம் பார்க்குறார். அதுக்கப்புறம் சிம்மத்தில் வந்து இருக்கக்கூடிய குரு ரெண்டு மாத காலம் பார்க்குறார். ஏழு மாத காலம் குரு பார்வையில் ராகு இருப்பதால் இந்த அஞ்சு மாதம் கடகத்தில் இருக்கும் பொழுதும் பார்க்க முடியாது. அந்த அஞ்சு மாத காலமும் கொஞ்சம் ராகு பகவான் உங்களை வச்சு செய்வார். சில இதெல்லாம் சரியா நல்ல பலன் தர மாட்டார், கெடுபலன் தரக்கூடிய நிலை. மற்ற ஏழு மாத காலமும் ராகு பாசிட்டிவாக தான் செயல்படுவார். இப்போ வெளியூர் வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். அங்கே போவதால பலன் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் சிறப்பான காலம். இந்த கேது பொறுத்தவரையிலையும் ஏழில் இருக்கார். ராகு ராசியில் இருந்தால் ஏழில் கேது இருந்து தானங்க ஆகணும். அப்போ ஏழில் கேது இருக்காருன்னு சொன்னால் முதல் பத்து மாத காலம் குரு இணையில், கடைசி ரெண்டு மாதம்தான் சிம்மத்துக்கு வருகிறார். இப்போ முதல் பத்து மாத காலம் ஏழில் தனித்த கேது இருப்பதால் நல்லா வச்சு செய்வார். குடும்பத்தை நல்லா பிரிப்பார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். யாரெல்லாம் பிரியணும், கணவன் மனைவி பிரியணும்னு ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருக்குன்னா கண்டிப்பாக பிரியக்கூடிய நிலை இந்த கேது பகவான் ஏற்படுத்தி விடுவார். அதாவது பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் கோ போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் கோர்ட்டு, அப்புறம் பிரிவினை, டைவர்ஸ், இப்படி ஈஸியாக கோர்த்து வாங்கி உங்களை பயன்படுத்திப்பார் இந்த கேது இந்த ஓராண்டு காலம். அதனால் ரொம்ப, அதாவது எல்லாருக்குமே சண்டை வரும், எல்லாரும் பிரிய போகிறதில்ல, கணவன் மனைவி அத்தனை பேரும் கும்பராசியில் இருக்கிறவங்க. ஆனால் அத்தனை பேருக்கும் சண்டை வரும் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். நம்ம நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை கெட்டு போவதில்லை. மற்றபடி நண்பர்கள் கூட நல்லது செய்கிறேன்னு வருவாங்க, கடைசியில் அவங்க ஒன்று நினைக்கிறது வேற ஒன்று நடக்கும். கடைசியில் உங்களுக்கு அவங்க அது இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு வருத்தம், பொருள் நஷ்டம், எல்லாமே நஷ்டமாகிப்போச்சே அப்படின்னு அவங்க மேலே பாஞ்சி அவங்க ந நட்பையே பிரிகிற அளவுக்கு பிரச்சனை வரும். அது வேண்டாம். அதாவதுங்க, இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச நட்பு ஒரு நாளில் ஒரு விஷயத்துக்காக பிரியுதுன்னு சொன்னால் அவரே வந்து செய்யலைனாலும் அந்த பிரச்சனை எப்படியாவது வந்து தான் இருக்கும். அது உங்களுக்கு உங்கள் நண்பரால் வரணும்னு இல்லை, வரணும்னு விதி இருந்தால் வந்து தான் ஆகும். அப்புறம் அவரை எது, அதாவது அம்பு எய்தவன் இருக்க அம்பை நோவது ஏன்? எய்தவன் அம்பு யார் குட்டாங்களோ அவனை தான் நோ இது ஆகணும், கோவப்படணும். ஆனால் அம்பு மேலே கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? அதுபோல் நண்பர்கள் நல்லது பண்ணுறேன்னு பண்ணி கெடுதல் ஆகி போச்சுன்னா நண்பரை வந்து நீங்கள் கோச்சிக்காதீங்க, நட்பை முறித்து கொள்ளாதீர்கள், சூதனமாக நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஏழுல கேது, நீங்கள் பேசுகிறது அவருக்கு பிடிக்காது, அவங்க பேசுகிறது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. இப்படி ஏதாவது கான்ட்ரவர்ஷியல் வரும். அது மட்டுமா, கூட்டு தொழில் பண்ணுற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் நீங்கள் ஒரு ட்ராக் பயணம் பண்ணுவீங்க, அவர் ஒரு ட்ராக்கு, அதை தான் தோண்டித்தனமாக இருப்பீங்க பேசாமல். அப்போ தொழில் எப்படி அழகாக போகும்? அதான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கையில் வந்து பார்ட்னர்ஷிப்புன்னு எடுத்துட்டோம்னா ரெண்டு கை தட்டினா தான் ஓசை. இப்போ இந்த கை தனியாக அந்த கை தனியாக இருந்தால் எப்படிங்க ஓசை வரும், எப்படிங்க சாதிக்க முடியும்? அதனால் கூட்டு தொழில் பண்ணுற இடத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, சாதுரியமாக சா நடந்துக்குங்க. மற்றபடி அந்த கடைசி ரெண்டு மாதம் குரு வந்துடுறாரு, கொஞ்சம் அந்த ரெண்டு மாதம் கொஞ்சம் எஸ்கேப், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் முதல் பத்து மாத காலம் நல்லா வச்சு செய்வார். அப்போ என்ன பண்ணணும்? பரிகாரம் என்ன உங்களுக்கு? ஓம் அமிர்த கேதுவே போற்றி அப்படின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். கவுண்டிங்லாம் பண்ண வேணாம்னு நம்ம பல முறை சொல்லிட்டு இருக்கோம். சொல்லுங்கள், அது ஆயிரத்தி எட்டுனா பத்தாயிரத்தி எட்டு வரட்டும், இல்லை வெறும் நூற்றி எட்டு கூட இருக்கட்டும். எந்த ஒரு விஷயத்துக்கும் இன்புட்டு அவுட்புட்டுன்னு உண்டுங்க. அப்போது அதுக்கு உண்டான பலன் நிச்சயமாக உண்டு. அதனால் சொல்லுங்கள், சொல்லிக்கிட்டே இருங்க. பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ராகுவுக்கு ஓம் அமிர்த ராகுவே போற்றி துர்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ராகு கேதுனுடைய நிலை முடிஞ்சது ஓராண்டு. அடுத்தது குரு பகவான். குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல குரு கெஞ்சினாலும் கிடைக்காது, ஸ்தான பலம். அப்புறம் ஆறாம் இடத்துல உச்சம் அடைகிறார், ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு வருகிறார். இவர் யாரு கும்பத்துக்குன்னா ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும். ரெண்டுங்கிறது காசு பணம் ரொக்கம். அது மட்டுமா, குடும்பத்தை அது காசு பணம் அதெல்லாம் வந்தாலே குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாமே வந்துடும். பதினோராம் இடம் எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல். நினைச்ச காரியம் கைகூடும், சந்தோஷமாக இருப்பீங்க. காசு குரு அருமை, குரு ஒத்தரே போதுங்க உங்களுக்கு, சாதிப்பார். உங்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் அது. ஸ்தான பலம் வேற, பார்வை பலம். அப்போ பார்வை பலம் அப்படின்னும் போது உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலை. தொழிலில் திருப்பு முனை ஏற்படும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் நல்லா சம்பாதிப்பீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இல்லை தொழிலை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க.
ஒரு பத்து பொருள் வாங்கி வச்சுருப்பீங்க, இப்போ திடீர்னு ஒரு பதினஞ்சு இருபது கமாடிட்டி வாங்கி அடுக்கக்கூடிய நிலை வரும். இப்போ ஒரு சின்னதாக ஒரு கம்பெனி வச்சுருக்கிறீங்க, ஒரு பத்து பாஞ்சு பேரை வச்சு தொழில் பண்ணுறீங்க, ஒரு இருக்கிறதே பத்து மிஷின் தான் அப்படின்னா இன்னும் ஒரு பத்து மிஷினை இறக்குவீங்க வெளிநாட்டில் இருந்து. இறக்கி பத்து பேர் இன்னும் பத்து பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பீங்க. அப்போ அது சம்பாத்தியம் ரெவின்யூவும் அதிகமாகும். இப்படி எந்த தொழிலாக, நான் உதாரணம் தான் நம்ம சொன்னோம். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு உங்களை தொழில், நீங்கள் எந்த தொழில் பண்ணுங்கள், குடிசை தொழில் பண்ணுறீங்களா, இல்லை நடைபாதை வியாபாரிகளா, இல்லை வண்டியில் எடுத்து போய் வியாபாரம் பண்ணுறீங்களா, யாராக இருந்த போதிலும் உங்களுக்கு அருமையான ஒரு வியாபாரம் பண்ணி நல்ல சம்பாத்தியம், நீங்களே திக்குமுக்க ஆடக்கூடிய அளவுக்கு சம்பாத்தியம் என்பது ரெட்டிப்பாக என்ன மூணு மடங்காக கிடைக்கப் போகிறது. அப்போ காசு பணம் வருதுன்னு சொன்னால் வீடு மனை தோட்டம் துறவு எல்லாம் வாங்குவீங்க. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. பிள்ளை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. வீடு வாங்கினா கிரகப்பிரவேசம், பிள்ளைகளுக்கு கல்யாணம், காது குத்து, சீமந்தம், இப்படி பல விசேஷங்கள் சந்தோஷமாக செய்வீங்க. நட்பு வட்டாரங்கள் மட்டுமில்லை, உறவினர்கள் வட்டாரமும் எல்லாமே உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அற்புதமான ஒரு ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு, நிச்சயமாக அற்புதமாக இருக்க போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.